அபீத்னு ஒரு ஸ்கூல் கோயிங் பாய்,
ஓகே.
முஸ்லிம்.
ம்.
அவனுக்கு வந்து என்னமோ மடத்து மேலே பெரியவா மேலே ஒரு ஈர்ப்பு.
ம்.
கொன்றை மலர்கள் பறிச்சுட்டு வருவான் டெய்லி.
ஓ! ம், ம், ம்.
அவங்க அப்பா கவர்மெண்ட் உத்தியோகம்,
ம்.
இடமாற்றம் ஆயிடுச்சு.
ம்.
அவன் வந்து நாளைக்கு மடத்துக்கு வர முடியாது, பூ பறிச்சுன்னு வர முடியாது, இன்னைக்கு லாஸ்ட் டே.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
பூக்குடலையோட வரான்.
ம்.
அவனுக்கு ஒரு ஆசை, சின்ன பையன், அவனுக்கு ஒரு ஆசை, பெரியவாளை பார்க்கணும், பார்த்துட்டு கொடுக்கணும்.
ம். ஓ!
இவனுக்கும் பெரியவாளுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, எப்பயாவது பெரியவா அவனை கூப்பிடுவார். அவன் முஸ்லீம், அவனுக்கு வந்து மடத்து பூஜை பிரசாதங்கள் கொடுக்க மாட்டார், யாருக்கும் கொடுக்க மாட்டார்.
ம். குடுக்க முடியாது. ம், ம்.
அவங்க மதத்தை மதிப்பார்.
ம்.
ஆனால் தனக்கு வர்ற பழங்கள் கற்கண்டு அதெல்லாம் கொடுப்பார்.
ம், ம்.
அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவார், அவ்வளோதான்.
ம்.
அன்னைக்கு அவன் வெளியில நிற்கிறான். அப்போ வந்து மடம் வந்து எப்படி என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் ஒரு சதஸ் நடக்குது, அந்த பக்கம் உட்காந்துருக்கா பெரியவன்.
ம். ம். ஓ!
இவன் என்ன பண்ணன்னு தெரியல, எப்படி உள்ள போகன்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்கு, பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, பெரியவா பார்க்க முடியாது.
மக்கள் இருக்கா. ம்.
அவனுக்குள்ள ஒரு வருத்தம், அப்படியே கொடுத்துட்டு போயிடுவோமா அப்படின்னு அவன் நினைக்கும் போது பெரியவா ஒருத்தரை கூப்பிடுறார்.
ம். ம், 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 ம்.
சபையில் இருக்கிற எல்லாரையும் வழி விட்டு உட்கார சொல்லு, நடுவில் பாதை வர்ற மாதிரி உட்கார சொல்லு, வெளியில ஒரு பையன் பூக்குடலையோட நிற்கிறான், அவனை உள்ள வர சொல்லு.
ம். ம். ஓ!
வேகமாக பாதை உருவாக்கிட்டு அவர் வரார். தம்பி உள்ள வாப்பா, பெரியவங்க கூப்பிடுறாங்கன்னு அவன் போறான்.
ம்.
அவன் போய் மூலையில பூக்குடலை அப்படி வச்சுட்டு தனியாக நிற்கிறான் ஒதுங்கி.
ம். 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 ம், ம்.
அவனுக்கு பயம், அவ்வளோ பெரியவங்களுக்கு நடுவில் நிற்கிறோம் நம்ம.
ம், ம். ம், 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 ம்.
பெரியவா என்ன பண்ணாலும் அந்த பூக்குடலை எடுத்து, நோட் the point, கொன்றை மலர்கள்.
ம். ம்.
கொன்றை மலர்ங்கிறது சிவபெருமானுக்கு பிரீத்தி.
ஆமா. ம்.
பூஜைக்காக அவன் கொண்டு வந்திருக்கான், சந்திரமௌலீஸ்வர பூஜைக்காக அவன் கொண்டு வந்திருக்கான் அந்த பூ.
கொண்டு வந்திருக்கான். ஆ.
பெரியவா ரெண்டு கையையும் இப்படி உள்ள விட்டு எடுத்து மேலே விட்டுறான்.
ஓ!
நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, நேக்கோசரம் தானே கொண்டு வந்த, அள்ளி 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 தலையில போட்டு
ம்.
பார்க்குறவங்கெல்லாம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கராங்க, நிறைய பேர் நமஸ்காரம் பண்றாங்க. அந்த பையன் அழுதுட்டே நிற்கிறான்.
ம். ம்.
முடிஞ்சது, கிளம்பியாச்சு.
ம்.
இந்த சம்பவத்தை சொல்லிட்டு அண்ணா சொன்னாரு, அந்த பையன் கொண்டு வந்திருந்த பூ என்ன பூ?
ம். ம்.
கொன்றை மலர்.
கொன்றை மலர். ஆ.
சிவபெருமானுக்காக சந்திரமௌலீஸ்வர பூஜைக்காக கொண்டு வந்தான்.
ம்.
பெரியவா என்னன்னு சொன்னான், எனக்காகத்தானே கொண்டு வந்தேன், எனக்காக.
எனக்கு தானே கொண்டு வந்த அப்படின்னு. ம், ம், ம்.
அப்ப நான் யாரு?
அவர் தான் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வர்.
சாட்சாத் அந்த சந்திரமௌலி நான் தான். பெரியவா வாயால தன்னை ஒரு அவதாரம், ஞானி அந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது.
ம். அப்படிங்கிறத ம்.
அபூர்வமா எப்பயாவது அவர் அறியாம வெளிப்படும்.
ம்.
அந்த மாதிரி வெளிப்பட்ட தருணம் இது.